ஃப்ரெண்ட்ஸ், Grindal worm culture எப்படி கலெக்ட் பண்ணி நம்ம பீட்டாஸுக்கு ஃபீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Grindal worm culture நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பீங்க. அதுக்குள்ளே அந்த கல்ச்சர் மேலே வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வார்ம்ஸ் எல்லாமே அந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் ஏறி உட்காந்துக்கும். நம்ம அதை அப்படியே பக்கத்தில் ஒரு சின்ன டப்பு வச்சு அதில் அந்த தண்ணி வச்சுருப்போம். அதில் லைட்டாக அலசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வார்ம்ஸ் எல்லாம் தனியாக வந்துடும். இல்லை மற்றபடினா நம்ம வந்து பட்ஸ் வச்சு எடுக்கிறது ஒரு மெத்தட் உண்டு. ஆனால் பட்ஸ் வச்சு எடுக்கும்போது நமக்கு கோகோ பீட்டும் கொஞ்சம் சேர்ந்தே வரும். அதை விட இந்த ஐடியா ரொம்பவே பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய Grindal worm culture. நான் இன்றைக்கி என்னோடய பீட்டாஸ் எல்லாருக்குமே Grindal worm culture தான் கொடுக்க போகிறேன். அதுக்காக தான் இப்போ நான் என்னோடய இது கிரிண்டல்ஸை கலெக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒவ்வொரு ஷீட்லேயும் எவ்வளோ வார்ம்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல ப்ரோட்டீன் ஃபுட்டு, ஸ்மெல் வராது, ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். கல்ச்சர் எப்படி பண்ணணும், கல்ச்சர் எப்படி மெயின்டைன் பண்ணணும், எல்லா வீடியோவுமே நம்ம யூடியூப் சேனலில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பீட்டாஸையும் ஹெல்த்தியாக வளர்த்துக்கோங்க. எந்த ஃபீடாக இருந்தாலுமே என்னை பொறுத்தவரையில் நைட் ஃபீடு பண்ணவே பண்ணாதீங்க. நைட் ஃபீட் பண்ணிங்கன்னா அந்த டெய்ல் பெண்டு மாதிரி, ஸ்விம் லேடர் மாதிரி ப்ராப்ளம்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எதனாலங்கிறதே நான் கொஞ்ச நாளாக அந்த ஃபீடெல்லாம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி கண்டுபிடிச்சேன். அது வந்து நீங்கள் நைட் ஃபீடை தவிர்த்துட்டிங்கனாலே, நைட் ஃபீடையும் தவிர்த்து கரெக்டாக வாட்டர் சேஞ்ச் பண்ணிட்டீங்கனாலே அந்த மாதிரி இஷ்யூஸ் வரல. ஸோ நைட் ஃபீடை மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை பீட்டாஸுக்கு ஃபீட் பண்ணுறதே ஓகே தான். மற்றபடி இல்லை எனக்கு 2 வாட்டி பண்ணணுன்னா அந்த குவான்டிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணி காலையில் ஒரு வாட்டி ஈவினிங் 4 o'clock முன்னாடி ஃபீட் பண்ணி முடிச்சிருங்க. இது ஒரு வைல்டு மகாச்சாய் மேலு. அந்த கிரிண்டல் வாமை ஃபீடர்லேயே வந்து எவ்வளோ அழகாக கொத்தி சாப்பிடுது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.